ஹாய் காய்ஸ், இந்த road பார்த்தீங்கன்னா நீங்கள் தருமபுரிக்கு முன்னாடியே ஒரு கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இந்த road cut ஆகும். ஒசூர் டு பெங்களூர்னு போட்டிருக்கோம். அந்த road மட்டும் கட் ஆகிட்டிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ஒரே road, நம்ம ஒசூர் வரைக்கும் இதில் போய்க்கலாம். ஆனால் அந்த road வந்து எது வரையும் போய் ஜாயின் ஆகுதுன்னு நமக்கு தெரியாது. இன்னும் இந்த road வேலை வந்து இன்னும் முழுசாக முடியல. ஏன்னா அங்கங்கே பாலம் கட்டுறதுனால கொஞ்சம் வேலை இன்னும் முடியாமல் இருக்குது. ஒரு ஒரு இடத்துல நம்ம வந்து இந்த ராய்கோட்டுக்குள்ளே தூந்து போகிற மாதிரி வரும். அதுக்கப்புறம் நான் இந்த ரோட்டில் பார்த்தீங்கன்னா 2 டோல் வருது, மொத்தம் 2 டோல் வருது. இந்த 2 டோலுக்கு வந்து நம்ம வச்சுருக்கிறது வந்து அசோக் லேலண்ட் பார்ட்னர் வண்டி இது. இந்த வண்டி வந்து 4 வீலர் வண்டிங்கிறதுனால டோல் கம்மி தான். ஏன்னா பிக்கப்புக்கு எவ்வளோ டோல் ஆகுதோ அது அளவுக்கு தான் இதுக்கு இந்த வண்டிக்கும் டோல் ஆகும். அதிகமாக ஆகணுன்றதான் நினைக்க வேணாம். பரவாயில்ல, இந்த road இன்னும் நல்லா தான் இருக்குது. ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு, நமக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். நம்ம டிரைவருங்களுக்குலாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இந்த ரோட்டில்.